திருப்பூர் மாவட்டம் மூலனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கல்குவாரிகளில் அதிகபட்ச வெடிபொருட்கள் பயன்படுத்தப்படுவதால் வீடுகள் குலுங்குவதாக சிசிடிவி காட்சி பரவி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் மூலனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான கல்குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கல்குவாரிகளில் கற்களை வெட்டி எடுக்க அதிகபட்ச வெடிபொருட்கள் பயன்படுத்தப்படுவதாகவும், இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் கட்டிடங்களில் அதிர்வுகள் அதிக அளவில் உள்ளதாகவும், பழைய வீடுகள் இதனால் சேதமடைவதாக புகார் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் மூலனூர் பகுதியில் உள்ள டைல்ஸ் கடை ஒன்றில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் கட்டிடம் அதிர்வதும் அதனைத் தொடர்ந்து வெடி சப்தம் கேட்கும் வீடியோவும் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் நிலையில் அதிகாரிகள் கல்குவாரிகளை ஆய்வு செய்து அதிகபட்ச வெடிபொருட்கள் பயன்படுத்தப்படாமல் தடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.